நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது அடுக்கான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து விலகுவதாக வாணியம்பாடி மாவட்ட நிர்வாகிகள் அறிவித்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது நானும் நாட்டோட தேர்தல் பார்ப்போம் இங்கே வந்து நாம் எல்லாம் சேர்ந்து தான் செஞ்சிருந்தோம் மாவட்ட செயலாளர் தெய்வந்தரையா எல்லாம் சேர்ந்து செஞ்சிருந்தோம் இங்கே வந்து நான் ரெண்டு மாசமா இருந்தேன் சொந்த வேலையாக வந்தேன் அப்போது இருக்கிற நிலைமை எல்லாம் பார்த்தா இந்த வார்டு இது எம்சிக்கு இலக்கிய இது போட்டாங்க அதில் நிறைய பிரச்சனை வந்திருந்தது என்ன பிரச்சனை பார்த்தா ரொம்ப புலர்படி குளர் படிச்சுள்ள இவ்வளோ இது இருக்குது அப்படின்னு மாவட்டத்துக்கு சொன்னால் மாவட்டம் வந்து தலைமை அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிக்கிறார் மூணு மாதமாக ஃபோன் பண்ணார் ஃபோனே எடுக்கலை மாவட்ட செயலருக்கே இந்த நிலைமை இப்போ நான் சாதாரண உறுப்பினர் நான் பொறுப்பு கூட வேணான்னு தான் சொன்னேன் சென்னையில் எனக்கு பொறுப்பு நாங்கள் நான் சென்னையில் வேலை செஞ்சதுக்கும் ஆதார் இருக்குது நாங்கள் வாணேமல்ல செஞ்சதுக்கும் ஆதார் இருக்குது பசங்களெல்லாம் நாங்கள் நல்லா ஒன்றா சேர்ந்து வேலை செய்கிறோம் ஆனால் மாவட்ட செயலருக்கு அங்கே ஃபோன் பண்ணி எடுக்கல என்ன ரீசன் ஒரு வாரமாக பிரச்சனை போயிருக்குது அதுக்கு முன்னாடி இருந்தே பிரச்சனை போகுது எதுவும் ரெஸ்பான்ஸே இல்லை இப்போ நம்ம எல்லா செலவும் நான் தான் வீட்டு விசேஷத்துக்கு கூட கூட என் பொண்ணுக்கு மலை நாட்டுக்கு சொல்ல கூட பேனர் போட்டு எல்லாம் செஞ்சுக்கிறேன் எல்லா எவிடன்ஸும் இருக்குது எல்லாம் ஏன் காசு தான் பசங்கள்லாம் வந்து அவங்க வீட்டு விசேஷிட்டு தலைவர் பிரபாகர் கோசம்தான் நம்ம அங்கே போனோம் இப்போது இவர் செயல்பாடு சரியில்லை அதனால் மொத்த பேர் நான் பதினஞ்சு பூத்து நகரம் தொகுதி தொகுதி முன்னே வெளியே வந்துட்டாங்களா இப்போ நகரமும் பூத்தில் இருக்கிற மொத்த பேரும் நாங்கள் வெளியே வரோம் மானியம்பரில் முப்பத்தாறு பூத்து மொத்தங்கிறது இது முப்பத்தாறு வார்டு முப்பத்தாறு வாரில் பதினஞ்சு பூத்துலேருந்து நாங்கள் வெளியே வரோம் இன்னும் வராங்கோ அவங்களால இப்போ வர முடியல எனக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க கொடுக்குற நாங்கள் கொடுக்குறோன்னாங்கோ இங்கேயும் கொடுக்குறாங்க நான் வேணான்னு தான் சொல்கிறீர் இன்றைக்கி வரைக்கும் ஏன்னா நம்மளுக்கு பொறுப்பு வேணாம் பசங்க செய்யணும் பசங்களுக்கு நான் பொறுப்பு போட்டேன் இவர் தொகுதி தலைவர் அந்த பேர் சொல்லுறேன் ரகுபதி ரகுபதி இவர் எல்லாம் இப்போ இங்கே இருக்கிறவங்க மொத்த பேரவே வெளியே இப்போ அதுக்கு ஒரு ஒரு ரீசன் இருக்குது ஃபஸ்ட்டில் வந்து இருபத்தி இருபதில் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டு தான் இந்த அஞ்சு பூத்துக்கும் ஆனால் இப்போ வந்து நாங்கள் வேலை செஞ்சு முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டு அஞ்சு பூத்துக்கு நாங்கள் வாங்கிக்கிறோம் அவ்வளோ வேலை செஞ்சு கூட ஒன்று நாங்கள் தான் போய் சொல்ல முடியும் மாவட்டத்துக்கு சொன்னால் மாவட்டம் அங்கே கேட்டார் என்ன பிரச்சனை மாவட்டத்துக்கு அவர் பதில் சொல்லலை அப்படி இருந்து சொல்ல அவருக்கே நம்மளுக்கு அந்த இதுனாக்கா நம்மளால் அடிமட்ட உறுப்பினர் தான் நான் செய்கிறதுக்கு பொறுப்பு தரேன்னாக்கோ நான் வேணான்னு தான் சொன்னேன் பசங்க டெவலப் ஆகணும் நாம் செஞ்சேன் நான் வரோம் பேரும் வந்து எந்த அப்புறம் யோசனை பண்ணி ஆனா தலைவர் என் உயிர் போனா கூட அவர் கொடி போச்சுதான் எடுக்கலாம் இதில் மாற்றமே இல்ல செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து பண்ணுங்கள்